வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வெறுப்பேற்றும் விதமாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டுருக்காங்க. இதை பார்த்து நிறைய ஃபேன்ஸ் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க. அண்ட் ட்ரிபிள் ஹெச் வந்து எல்ஏ நைட்டுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸும், இதை தவிர்த்து மோர் அப்டேட் டபிள்யூபிள்யூவில் புதுசாக உருவாக்கி இருக்கப்பட்டிருக்கிற டைட்டிலை பற்றி, கோடி ரோட்ஸோடைய மேட்சை பற்றி அண்ட் மோர் அப்டேட்டை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தியை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரிபிள் ஹெச்சோடைய தற்போதைய முடிவை பற்றி. பொதுவாகவே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், மணி இந்த பேங்க் எப்போ நடக்கும்? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மன சில மந்த்து அப்படிங்கிறது ஞாபகம் இருக்காது. ரசல்மேனியாக்கு அப்புறமா வரும், சம்மர் ஸ்லாமுக்கு முன்னாடி வரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மணி இந்த பேங்கை வெற்றி பெறவங்க மேக்ஸிமம் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா அந்த மணி இந்த பேங்கை சம்மர் ஸ்லாமில் தான் கேஷிங் பண்ணுவாங்க. ஸோ ஜூன் ஜூலை இதுதான் வழக்கமாக மணி இந்த பேங்க் நடத்துகிற இயர். ஜூன் ஜூலை ரெண்டு மாதத்தில் ஏதாவது தான் நடத்துவாங்க. அப்பந்தான் ஆகஸ்ட் மாதம் நடக்க போகிற சம்மர் ஸ்லாமில் கேஷிங் பண்ணுற மாதிரியோ அதுக்கு முன்னாடி நடக்க போகிற பேப்பரில் கேஷிங் பண்ணுற மாதிரியோ இருக்கும். ஆனால் இந்த தடவை ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்கிறது பல ரசிகர்களை ஆச்சரியப்பட வச்சிருக்குது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடைய மணி இந்த பேங்க் வந்து செப்டம்பர் மாதம் நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதை பார்த்து பல ஃபேன்ஸ் வந்து ஆச்சரியமாக படுறாங்க. செப்டம்பர் ஆறு, இதில் என்னப்பா ஆச்சரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மூணு மாதத்துக்கு கழிச்சு எடுத்திருக்காரு. அதாவது சம்மர் ஸ்லாம் வந்து ஆகஸ்ட் மாதம் நடக்குதுங்க. சம்மர் ஸ்லாமுக்கு அடுத்த மாதம் வந்து மணி இந்த பேங்க் நடக்குது. எப்போவுமே முன்னாடி தான் நடக்கும், இப்போ பின்னாடி நடக்குது. இதை நினைக்கும் போது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பல ஃபேன்ஸுக்கு வந்து வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா சம்மர் ஸ்லாமில் இந்த மணி இந்த பேங்க் கேஷிங் இருக்கும், சர்ப்ரைஸ் இருக்கும், அதெல்லாம் எதிர்பார்ப்போம்ல, அது நடக்காது. ஏன்னா மணி இந்த பேங்கே பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமுக்கு அப்புறமா தான் நடக்குது அப்படிங்கும்போது அந்த இதை எதிர்பார்க்க முடியாது. ஏன் டபிள்யூ இப்படிப்பட்ட முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் தெரில. எப்போவுமே மணி இந்த பேங்க் கேஷிங்கை ஆவலுடன் எதிர்பார்க்குற ரசிகர்கள் ட்ரிபிள் ஹெச்சோடைய இந்த முடிவை கொண்டு கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காருன்னா, டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னக்கூட்டியே இந்த ஜூன் ஜூலை மற்றும் இந்த சம்மர் ஸ்லாம் இந்த டேட்டெல்லாம் முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மணி இந்த பேங்கை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு காரணமே இந்த இடத்துல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடைய wrestlemania நடக்க வேண்டியது. அதை டபிள்யூ பார்த்தீங்கன்னா தாரா வாத்துட்டாங்க லாஸ் வேகாஸுக்கு. ஸோ அந்த இடத்துல வேற ஒரு பேப்பரையும் நடத்தணுமேனு சொல்லிட்டு தான் மணி இந்த பேங்கை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. சரி டேட்டு இடிக்குதேன்னு சொல்லிட்டு தான் செப்டம்பர் மாதம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களாம். அதாவது ரசல்மேனியாவுக்கு பதில் இந்த மணி இந்த பேங்க் பேப்பரையோ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. என்னத்த சொல்ல, பேசாமல் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரசல்மேனியாவை லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயே வச்சுருக்கலாங்க. அதை தவிர்த்துவிட்டு மறுபடியும் லாஸ் வேகாஸுக்கு போனதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காசுக்கு டபிள்யூ ரொம்ப இடம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. முந்தியுள்ள மேனேஜ்மெண்ட்டெல்லாம் இல்லைங்க. முந்தியெல்லாம் வின்ஸ் மெக்மேன் என்னதான் ஷோவை மட்டமாக கொண்டு போனாலும் இந்த மாதிரி பணத்துக்காக பேயாட்டம்லாம் ஆடலை. இந்த டிகேவி குரூப்ஸ் இருக்கிறானுங்களே, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
செகண்ட் நியூஸ் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜே ஊசோக்கும் சிஎம் பாங்குக்கும் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சை வந்து இப்போ வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஒன்றில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ரசிகர்கள் என்னமோ அதிகமாக எதிர்பார்த்தது எல்ஐ நைட்டை தான். அதாவது எல்ஐ நைட்டுக்கு நீங்கள் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை கையில் கொடுத்து இந்தப்பா இந்த டைட்டில் நீ வச்சுக்க அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்களுக்கு இல்லை. எல்ஐ நைட்டுக்கு கொடுக்க வேண்டிய புஷ்ஷை ட்ரிபிள் ஹெச் கொடுக்க மாட்டேக்காரு அப்படிங்கிறது தான் ரசிகர்களுக்கான ஒரு வருத்தம். ஆக்சுவலி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஜே ஊசோவை காட்டிலும் திறமை வாய்ந்த ஒரு மல்யுத்த வீரர்னா அவர் கண்டிப்பாக எல்ஐ நைட்டை நான் சொல்லுவேன். J Uso heavy weight champion ஆன விஷயமே ஒரு ராங்கான விஷயம். ஆக்சுவலி அவர் எப்படி தெரியுமா சாம்பியனாக இருக்கணும், அந்த மணி இந்த பேங்கெல்லாம் கேஷிங் பண்ணி சர்ப்ரைஸாக சாம்பியனாக நல்லா இருந்திருக்கும். டேரக்டே ராயல் வின் பண்ணி குந்தர்லாம் அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா கூட தமாஷா இருக்குது. ஸோ எல்ஏ நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கெரியரில் ரொம்பவே நல்லா வராரு. ஆக்சுவலி ஜே ஊசோவுடைய அந்த நெகட்டிவிட்டியை அவருக்கு பின்னாடி இருக்கிற டாக் டீமர் அப்படிங்கிற ஒரு இதுதான். எல்லா நைட் டாக் டீமராக வந்ததில்லை, டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை வச்சிருக்கிறாரு. இப்போ கூட நமக்கு எல்ஏ நைட்னா வாவ் இது ஃபியூச்சர் ஹெவி வெயிட் மெட்டீரியல்ப்பா அப்படிங்கிற மைண்டு நமக்குள்ளே இருக்குது. ஹெவி வெயிட் மெட்டீரியலான எல்ஏ நைட்டுக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிறது தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் பாயிண்டாக இருக்குது. எல்ஏ நைட் டபிள்யூடபிள்யூல வந்து ரெண்டு தடவை யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றிருக்காரு. ஆனால் அவருடைய கேரக்டர் அப்படிங்கிறது டேனியல் பிரையனோட வளர்ச்சி மாதிரிங்க. அவருக்கு எப்போ தான் டபிள்யூடபிள்யூ சான்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல ஸ்டில் அண்டர் ரேட் ரெசலராக இருக்கிறாரு. அதாவது வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது, seth Rollins கூட, Roman Reigns கூட, அண்ட் பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூடலாம் ஃபியூடில் இருக்கார். இப்போ கூட சிஎம் பங்கு கூட இருந்தார், ஜே ஊசோ கூட இருந்தார், நல்லா தான் இருந்தார். ஆனால் இந்த சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற டைமில் மட்டும் ஜே ஊசோவை டபிள்யூ பார்த்தீங்கன்னா பெருசாக காட்டுறாங்க. அதே மாதிரி எல்ஐ நைட்டை கலத்தி விட்றாங்க. அது ஏன் அப்படின்னு தான் தெரியல. ஸோ ரசிகர்கள் மத்தியில் எப்போ தான் நீங்கள் எல்ஐ நைட்டுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற எண்ணம் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்படியே போச்சுன்னா இந்த எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா டபிள்யூபியில் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணாமல் அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்ஐ நைட்டு நல்ல திறமையான ரெஸ்லருங்க, வாய் திறமை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்டோன் கோல்டு மாதிரி அவரோட கேரக்டர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட எல்ஐ நைட் கொஞ்ச நாள் பார்ப்பார், சரி வாய்ப்பு எதுவும் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கான் இன்னொருத்தன் பாயை விரிச்சுக்கிட்டு இல்லை நம்ம ஏஇடபிள்யூக்காரன் அந்த பக்கம் போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எல்ஐ நைட் நான் சொல்கிறப்ப அவர் ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியல். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. யா சிஎம் பாங்குக்கும் ஜே ஊசோக்கும் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது நவம்பர் ஒன்றாந்தேதி நடக்குது. அதாவது இன்னும் ஒரு ஏழே நாளில் நடக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு இருபத்தி ஏழாயிட்டுல, ஸோ சாரி இருபத்தி மூணாம் தேதி ஆயிட்டுல, அந்த அடிப்படையில் சொல்கிறேன். இப்போது இதை தொடர்ந்து ஸ்மாக்டவுன் ஜென்ரல் மேனேஜரான நிக்கோடல்ஸ் அன்னதர் ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஸ்மாக்டவுன் சைடு இருக்கிற டபிள்யூ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்சை வந்து அஃபிஷியலி கோடி ரோட்ஸுக்கும் drew இருக்கும் இந்த நவம்பர் ஒன்றாம் தேதி நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஒரு போஸ்டரோட கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலி நம்ம டபிள்யூ சாம்பியன்ஷிப்பும் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பும் ஒரே பேப்பரில் டிஃபன் ஆகி இந்த சம்மர் ஸ்லாமுக்கு அப்புறமா ரொம்ப நாள் ஆச்சுல, ஆஃப்டர் ரெசல்மேனியாக்கு அப்புறமா கூட நிறைய நாள் ஆச்சு. ஒன்று டபிள்யூ சாம்பியன்ஷிப் டிஃபன் ஆகும், இல்லாட்டி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் டிஃபன் ஆகும், அப்படி தான் காட்டிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைமாக ரெண்டு டைட்டிலும் டிஃபன் ஆகிற மாதிரி காட்டுறாங்க, அதுவும் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில். ஓ, நல்ல விஷயம். இப்போது இந்த மேட்ச் எதனால் கன்ஃபார்ம் ஆயிருக்குது அப்படிங்கிற விளக்கத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. போன வாரம் ட்ரூ மேக்கிண்டருக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்குமான number one contender for the W W championship அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்ச் நடந்திருந்தது. அந்த மேட்ச்சில் ஜேக்கப் ஃபாட் வர முடியாததுனால கோடி ரோட்ஸை கண்டெண்டராக பங்கேற்றிருப்பார். அதில் சாம்பியன்ஷிப்பால் drew McIntyre அட்டாக் பண்ணியிருப்பார். வெப்பன்ஸை யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி யூஸ் பண்ணால் அது ஒரு டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபை முறையில் வெற்றி பெற்றது Drew McIntyre. So automatically Drew McIntyre பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டராக செலக்ட் ஆகிட்டார். அதன் காரணமாக தான் கோடி ரோட்ஸ்க்கும் ட்ரூ மேக்கிண்டருக்கும் டபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்சை வந்து நான் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்மாக்டவுன் சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிப்பா, இப்போ தான் சமீபத்தில் இந்த மேட்சை நம்ம பார்த்தோம். ரசல் பலூசால பலூன் ஊதுற மாதிரி பொட்டி தெரிச்சு நாசமாக போயிடுச்சு. இந்த சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் எப்படி இதை கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். drew McIntyre கையில் இந்த டைட்டில் போகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு என்ன மாதிரி பல ஃபேன்ஸ்டே இருக்குது. பார்ப்போம், அப்படி ஏதாவது நடந்ததுன்னா கண்டிப்பாக ரெசல்மேனியாவில் பல சேஞ்சஸ் நடக்கும். காத்திருப்போமே கொஞ்சம். அடுத்த செய்தி, டபிள்யூ பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்கிற புதிய சாம்பியன்ஷிப். எப்பா இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, எஸ், அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்பை தான் இதை டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் சாம்பியன்ஷிப்னு உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜூவில் ஆஸ்திரேலியா நாட்டில் நடத்துனாங்கல்ல, ஸோ அவங்க நாட்டுடைய அப்படி அங்கே உள்ள ஜெர்சி என்ன கலரு, எல்லோ கலர் தானே, அண்ட் அவங்களுக்கு க்ரீன் அப்படிங்கிறது நேச்சுரல். ஸோ அதை டார்கெட்டாக வச்சு பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி ஆஸ்திரேலியனுடைய ஃப்ளாக் கிடையாது. மேக்ஸிமம் ஆஸ்திரேலியா மக்கள் அதிகமாக விளையாடுறது கிரிக்கெட்டு தான், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதனால தான் ரோமன் ரெயின்ஸே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பேட்டால் பிரான்சன் அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அதில் அவங்க கடல், அந்த கடற்கரையில் அவங்க தீவு இருக்கிறது. ஸோ அதை மென்ஷன் பண்ணி அந்த க்ரீன் கலர் அப்படிங்கிறது அவங்க நேச்சுரல், அந்த எல்லோ கலர் அப்படிங்கிறது அவங்க ஜெர்சி கலர், இதை வச்சு அந்த சாம்பியன்ஷிப்பை உருவாக்கியிருக்காங்க. எப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஆஸ்திரேலியா இருக்குல்ல, அவ்வளோ பெரிய நாடு. ஆனால் ஆஸ்திரேலியாவுடைய மையப்பகுதியில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது பாலைவனம். அதாவது ஆஸ்திரேலியாவை சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மட்டும்தான் மக்கள் வர்றாங்க. அதாவது கடற்கரையில் மட்டுமே தான் மக்கள் வர்றாங்க. ஏன்னா அங்கே தான் தண்ணி இருக்குது, மீன் வளம் இருக்குது. மற்றபடி உள்ள சென்டர்லாம் யாருமே இல்லை. உங்களுக்கு புரிய புரிகிற மாதிரி சொல்லணும்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இந்த சென்னை சைடு, கடலூர், அப்படியே மேலே போனோன்னா அந்த அளவுக்கு தான் மக்கள் இருக்க முடியும். மேலே ராஜஸ்தானாக இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர், அங்கெல்லாம் கடலே இல்லை. அப்போ அங்கே மக்களே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் நம்ம ஆஸ்திரேலியாவும் இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. சரி, நம்ம ரெஸ்லிங் நியூஸுக்கு வருவோம், வேற எங்கேயோ போகிறோம் பாருங்களேன்.
சாண்டோஸ் எஸ்கோபார் சமீபத்தில் டபிள்யூ கான்ட்ராக்ட் முடிஞ்சது, ஆனால் மீண்டும் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா சாண்டோஸ் எஸ்கோபாரை பார்த்தீங்கன்னா raw பிராண்டில் டிராஃப்ட் பண்ணிட்டாங்க. இனி வரும் காலங்களில் அவர் raw பிராண்டில் தான் இருக்க போகிறாரு. அப்போ அவர் கூட இருக்கிறவங்களோட நிலைமைன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி அப்டேட் எதுவும் சொல்லப்படலை. ஸோ மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா கிராஸா டீமையும் சேர்த்தே raw பிராண்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், அது நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா சாண்டோஸ் எஸ்கோபாருக்கு சிங்கிள் புஷ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட தனியாக raw பிராண்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். சரி, அதை பற்றி அப்டேட் எதுவுமே கிடைக்கல. பட் ஆனால் அடுத்த வாரம் ரால வந்து சாண்டோஸ் எஸ்கோபார் வந்து டெபியூட் ஆக போகிறாராம். ஸோ அது எப்படிப்பட்ட நியூ டெபியூட்டாக இருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவரோட டீமோட நிலமையும் அடுத்த வாரம் தெரிய வரும். சரி காய்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சினா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Bye friend.